வணக்கம். தொடர் மழை காரணமாக ஆண்டிப்பட்டி வாரச்சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் திங்கட்கிழமை தோறும் வாரச்சந்தை நடைபெறும். மழை காரணமாக சந்தையில் தண்ணீர் தேங்கி இருப்பதால் விற்பனை பாதிப்படைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டனர். சந்தைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் குறைந்தது. சில இடங்களில் காய்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளது. மழைநீர் தேங்கியதால் சந்தைகளில் வியாபாரம் நடைபெறவில்லை. சில இடங்களில் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விற்க முடியாமல் தவித்தனர். மழை காரணமாக சந்தைக்கு வரும் பொதுமக்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனால் வியாபாரிகள் காய்கறிகளை விற்க சிரமப்பட்டனர். தொடர் மழை காரணமாக காய்கறிகளின் விளைச்சல் குறைந்தது. சில காய்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. தொடர் மழையால் உழவர் சந்தைகள் மற்றும் வார சந்தைகளில் தண்ணீர் தேங்கி வியாபாரிகளும் விவசாயிகளும் பாதிக்கப்பட்டனர். Nilavan TV செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.